ஐயோ, நம்ம எல்லாருடைய ரகசியத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சு எல்லாருக்குமே நல்லது சொல்றோமே, ஆனா இவன் என் உடன் பிறந்த சகோதரன்ற உண்மையை எனக்கு எப்படி தெரியாம போச்சு? திரும்பவும் போயிட்டு கிருஷ்ணர் கிட்ட போய் கேக்குறாரு. கிருஷ்ணர் சொன்னார் அதுக்கு ஒரே வார்த்தை, எல்லாம் உனக்கு தெரிந்து விட்டால் நான் எதற்கு? இந்த சந்திரன் போயிட்டா எந்த இடத்துல சஞ்சரிக்கிறாரோ, எங்க போய் நிக்கிறாரோ அதுதான் நம்மளோட ஜென்ம நட்சத்திரம்னு சொல்றாங்க. கொடி சுற்றி பிறந்தால் கொழுந்தனுக்கு ஆகாது, மாலையிட்டு பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு ஐதீகம், ஒரு வார்த்தை இருக்கு.
srivarahitv நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைய நேர்காணல்ல எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த ஜோதிட கலையரசி திருமதி Yamini Ananthakumar மேம் தான் இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சம்பந்தமா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன் மேம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
Okay ma'am. இப்போ பார்த்தோம்னா நிறைய பேர் வந்துட்டு ஜாதகம் பார்க்கறதுக்கு போறாங்க. நேர்ல ஒரு ஜோதிடரை பார்த்து ஜாதகம் பார்க்க முடியல அப்படின்னாலும் ஆன்லைன்லயாவது எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப டீப்பா அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அப்படி என்ன இருக்கு ஜோதிடத்துல? ஜோதிடம் ஃபர்ஸ்ட் உண்மையா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, ஜோதிடம் அப்படின்றது உண்மையா?
ஜோதிடம் என்பது 100% உண்மை. பாண்டு என்ன பண்றாரு, அவரோட இறக்குற தருணத்துல மகன்கள் ஐவர்கள் கிட்டயும் சொல்றாரு, நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை வந்து பேத்தி தின்னுமாறு, அதாவது அதை பிச்சு நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்களும் என்ன பண்றாங்க, ஓகே நம்ம வந்து அதை சாப்பிடலாம் அப்படின்னு. அந்த வழியா போன கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, டேய் என்னடா இது, சாகுற தருணத்துல உங்க அப்பனுக்கு தான் இப்படி சொல்றாருன்னா நீங்களும் வந்து இதை செய்ய ரெடியா இருக்கீங்கன்னா இது வந்து தவறு, பிணத்தை யாராவது சாப்பிடுவாங்களா, இல்ல இந்த தவற பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம கிருஷ்ணர் வந்து அந்த ஐவர்கிட்டயும் சொல்லிடுறாரு. இந்த ஐவர் என்ன பண்றாங்க, சரி அப்பாவை வந்து நம்ம எரிக்கிறதுக்கு விறகெல்லாம் வாங்கிட்டு வருவோம்னு சொல்றாரு. அப்ப பிணத்தை வந்து ஏதாவது விலங்குகள் எடுத்துக்கிற போதுன்னு சொன்னதுனால சகாதேவனை பாதுகாப்புக்காக விட்டுட்டு போறாரு நம்ம கிருஷ்ணரும் மீதி இருக்க 4 பேரும். இந்த 4 பேரும் என்ன பண்றாங்க, தகப்பனுக்கு தகனம் செய்யறதுக்காக விறகெல்லாம் சுமந்துட்டு வராங்க. ரொம்ப களைப்பாயிடுறாங்க எல்லாரும், அச்சோ புச்சோன்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. கிருஷ்ணர் மட்டும் என்ன பண்றாரு, அதே மாதிரி அவரும் அச்சோப்பா முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விறகெல்லாம் இறக்குறாங்க.
ம்.
இத தூரத்துல இருந்து நம்ம சகாதேவன் பாக்குறாரு. இவங்க எல்லாருமே 4 பேருமே என்ன பண்றாங்க, விறக வந்து தலையில சுமந்துட்டு வராங்க. அச்சோன்னு சொல்றாங்க, பரவாயில்ல. ஆனா கிருஷ்ணர் ஏன் சொல்றாரு, ஏன்னா அவர் தலைக்கு ஒரு 6 அடியில காத்துல தானே மிதந்துட்டு வருது, இவர் ஏன் சொல்றாரு அப்படின்னு.
உடனே வந்து கிருஷ்ணரை பார்த்து கிட்ட போய் கேட்கிறாரு, கிருஷ்ணா அவங்க கொண்டு வந்தாங்க களைப்பானாங்க பரவாயில்ல, நீ ஏன் களைப்பான, காத்துல தானே உனக்கு அரை அடிக்கு மேல மிதந்துட்டு வருது அப்படின்னு சொன்னோடனே இன்னும் கிருஷ்ணர் வந்து புரிஞ்சுட்டாரு, என்னமோ இங்க நடந்திருக்கு, இங்க வா அப்படின்னோடனே, ஆமா தன் தந்தையோட தந்தை சொல்ல வந்து மாத்தக்கூடாது, அதை மீறக்கூடாதுன்றதுக்காக தந்தையோட சுண்டு விரலை நான் வந்து பீத்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்போ உனக்கு முக்காலத்தையும் அறியிற திறன் வந்து உனக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா எதிர்காலம் பற்றிய தேவ ரகசியம் நீ வந்து உனக்கு தெரியுன்றத வந்து தேவ ரகசியத்தை பத்தி நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நீ இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்லக்கூடாது, ஒரு சத்திய வாக்கு வாங்கிடுறாரு. உடனே ஒரு சத்திய வாக்கு கொடுத்த உடனே எல்லாமே ஒரு போர் நடக்குது, என்ன ஒரு விஷயங்கள் நடந்தாலும் இவரை கேட்டுதான் ஒரு முடிவை எடுப்பாங்க. அந்த தேதியில மார்க் பண்ணி கொடுப்பாரு, இந்த டைம்ல போ, நீ போர் ஸ்டார்ட் பண்ணுனா நீ வின் பண்ணிடுவ அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு கர்வமிக்கவரா ஆயிடுறாரு நம்ம சகாதேவன். தான் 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 இல்லாம ஒரு விஷயமும் நடக்காதுன்ற மாதிரி பெருமையா, பெருமை ஓகே, ஆனா அதையும் மீறி ஒரு படி கர்வம் வந்துடுச்சு அவருக்கு.
ம்.
இது மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது கர்ணன் வந்து இந்த போர் டைம்ல வந்து இறந்துடுறாரு. இறந்த தருணத்துலதான் தெரியுது தன்னுடைய அண்ணன்ற ஒரு விஷயம், சகோதரன்ற ஒரு விஷயம் தெரியுது. தெரிந்த உடனே ஐயோ நம்ம எல்லாருடைய ரகசியத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சு எல்லாருக்குமே நல்லது சொல்றோமே, ஆனா இவன் என் உடன் பிறந்த சகோதரன்ற உண்மையை எனக்கு எப்படி தெரியாம போச்சு, அப்போ ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்கு வந்து என்ன பண்ண கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்கிறாரு.
ம். ம்.
கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எல்லாம் தெரிந்த நீயே ஜோதிடத்தை பற்றி குறை கூறலாமா, ஜோதிடம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. திரும்ப என்ன நடக்குது, போரெல்லாம் நடக்குது. 18 நாள் அந்த குருஷேத்திர போர் ஒரு நிகழ்ந்த பிறகு திரும்பவும் அவருக்கு வந்து அதே கேள்வி, ஏன் என்னுடைய சகோதரன் எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாம போயிடுச்சு, எனக்கு வந்து அது ரொம்ப மனசு வலிக்குது, எல்லாரையுமே நான் கணிச்சு கொடுத்தனே, எனக்கு ஏன் இது தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்கிறாரு.
ம்.
கிருஷ்ணர் சொன்னார் அதுக்கு ஒரே வார்த்தை, எல்லாம் உனக்கு தெரிந்து விட்டால் நான் எதற்கு? புரியுதுங்களா? அப்ப என்னன்னா அவங்க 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 துறையில சிறந்தவங்க, ஆனா அந்த கர்வம் ஒண்ணு வரக்கூடாது. ஊருக்கே நம்ம மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்ல இருந்தாலும் வீட்டுக்கு அந்த குழந்தைக்கு தாய்னா தாய் தான், தந்தைனா தந்தை தான். கர்வம் கொள்ளாமல் ஒரு விஷயத்தில் இருந்தால் இன்னும் நீ நிறைய கற்றுக்கொண்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜோதிடம் என்பது உண்மை, 100% உண்மைனா விஞ்ஞானம் மெய்ஞானம் அப்படின்றத அவ்வளோ அழகா கிருஷ்ணர் வந்து சகாதேவனுக்கு உணர்த்துறாரு.
அடுத்ததா ஜோதிடத்துல தாரா பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல மேம். சோ அதை பத்தி எங்களுடைய நேயர்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஓகே, அதாவது ஜென்ம நட்சத்திரம்.
ம்.
இப்ப நம்ம பிறக்கிற ஒரு ஜென்ம நட்சத்திரத்துலதான் நம்ம வந்து சந்திரன் வந்து எந்த இடத்துல சஞ்சரிக்கிறாரோ அந்த இடம் தான் நம்மளுடைய நட்சத்திரங்கள், ராசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குறிப்போம். ஒரு குழந்தை பிறக்குறாங்க, சில பேர் நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி மேம் குழந்தை தலை வர்றது வெளியே கணக்கா எப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆமா.
அந்த குழந்தை பிறந்து வெளியே எடுக்கும் போது அவங்களோட தொப்புள் கொடி இருக்கு பாத்தீங்களா, அதை கட் பண்ண அந்த குழந்தை முதல் சுவாசம் அப்படி விடுது பாருங்க, அதுதான் கணக்கு.
ஆமா.
ஸோ அந்த ஜென்ம நட்சத்திரப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வருடங்களும் குழந்தைங்களுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடும் போது கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அப்ப நம்ம மனக்குழப்பத்துல, ஏன்னா அதுதான் நம்மளுடைய பலாபலன்கள் எல்லாம் நிர்ணயிக்கிற ஒரு இடத்துல இருக்கார். அப்ப நம்ம மனசு எந்த கவலையும் இல்லாம கோவிலுக்கு போறது, 4 பேருக்கு தானம் தர்மங்கள் செய்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து விதியை வந்து மதியால அந்த இடத்துல வந்து அவர் சஞ்சரிச்சு ஒரு செயல்படுத்த வைக்கிறாரு.
ம்.
அப்போ நம்ம ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 2, 4, 6, 8, 15, 24, 27 இந்த நட்சத்திரம் இந்த டைம்ல வர அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அப்போ நம்ம 2ல கேட்பாங்க, வெறும் 2ன்னா இப்ப நான் மாசத்துல வந்து நீங்க சொல்றதை பாத்தீங்கன்னா 10 நாள் தானே நான் எல்லா வேலையும் செய்ய முடியும், மீதி 20 நாள் நான் என்ன பண்றதுன்னு. மாசத்துல 23, 24 நாள் நல்ல நாளா தான் இருக்கும்.
ம்.
ஒரு சில குறிப்பிட்ட நாள் சந்திராஷ்டம் என்னும் போது நீங்க எல்லாம் வேலைக்கு எல்லாமே போங்க, அமைதியா வாய சத்தம் போடாம அமைதியா இருக்கணும்னு சொல்றது. 7வது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா வதை நட்சத்திரம்.
ம்.
வதை நட்சத்திரப்ப நம்ம என்ன ஆகும், யார் ரூபத்திலாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், இவன் தான் இதை பண்ணான்னு சொல்லுவாங்க. அப்ப அமைதியா இருங்க. அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணலாம், தாயை வணங்கிட்டு போகலாம்.
ம்.
தாயை வணங்கி தாய்கிட்ட ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு போனா எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப அந்த 2, 11, 20 அந்த ஜென்மத்தாரா, அதாவது அந்த 1, 10, 19 ஜென்மத்தாரா, 2, 11, 20 அந்த சம்பத்தாரால வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம ஒரு கோவிலுக்கு போகணும், ஒருத்தர்கிட்ட ஒரு நல்ல விஷயங்கள் பேச்ச ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது சம்பத்தாராயில நம்ம பேசணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நிகழ்த்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த 6, 15, 24 சாதகத்தாரான்வாங்க. நமக்கு சாதகமா இருக்கும். நீங்க ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டா இன்னைக்கு நமக்கு போடுறோம் அப்படின்னா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா, நம்ம வின் பண்ணுவோமா, எந்த மனஸ்தாபங்களும் வராதா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒற்றுமை நிகழுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த சாதக தாரால நம்ம செஞ்சோம்னா ஜெயிச்சிரும். ஒரு எழுதிக்க வச்சுக்கோங்க, 27 நட்சத்திரங்கள் எழுதுவீங்க. நம்ம ஜென்ம நட்சத்திரம் யாருன்னு பாருங்க. அதுல இருந்து 2, 4, 6, 8 பாருங்க. 15, 24, 27. நம்ம நட்சத்திரத்துக்கு மேல 27வது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அனுகூலம் நட்சத்திரம் சொல்லலாம். கோவிலுக்கு போயிட்டு அந்த அந்த அம்மனோட தரிசனம் நமக்கு அதிகப்படியா கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் உண்டு. 3, 12, 21 வந்து பாத்தீங்கன்னா விபத்தாரான்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஏதாவது ஒரு விபத்து யாருக்காவது நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்த காதுல கேட்போம். நம்ம ஏன் நமக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு நெகட்டிவா சொல்றது, அது மாதிரி மத்தவங்களுக்கும் கெடுதல் நடந்து நம்ம நினைக்க வேண்டாம். தலைக்கு வந்த பிரச்சனை தலைப்பாவோட போயிடுச்சு, அவன் பெருசா அடிபட வேண்டியது, அவன் கீழே விழுந்துட்டான், கை கால் தேய்ச்சிக்கிச்சு கொஞ்சம் லைட்டா.
ம்.
சோ இந்த மாதிரி நிகழ்வுகளை விபத்தாரால நம்ம கேள்விப்படுவோம். 4, 13, 22 வந்து பாத்தீங்கன்னா சேமத்தாரா. அந்த 22 அதுவும் 4 வருது. ஆனா பாத்தீங்கன்னா அது வைநாசிகம் சொல்றோம், அதாவது அழிவை ஏற்படுத்தக்கூடியது. அந்த 22வது நட்சத்திரம் அப்ப ரொம்ப பொறுமையா கையாளணும்னு சொல்றது. இப்ப ஒரு குழந்தை பிறக்குது, சுவாதியில ஒரு குழந்தை பிறக்குறாங்க, அந்த தாய் வந்து ஒரு கேட்டையில இருக்காங்க, எப்படி பேர் வைக்கலாம்?
ம்.
அப்ப அந்த குழந்தையோட 6வது அனுகூலமா யார் வராரு பார்த்து வச்சா, அந்த சுவாதிக்கும் கேட்டைக்கும் பாத்தீங்கன்னா 4 வித்தியாசம் இருக்கு. அந்த 4 நட்சத்திரங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தாய் அந்த குழந்தைய நல்லா பார்த்துப்பாங்க, அந்த குழந்தை அந்த தாயை நல்லா பார்த்துப்பாங்க. அப்ப இன்னும் அந்த குழந்தை சமத்தா இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு ஜென்ம நட்சத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணலாம் லெட்டர்ஸ, இல்லைன்னா அந்த ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 6வது அனுகூலமா நட்சத்திரம் இருக்கணும்.
ம்.
அந்த 6வது அனுகூலம் நட்சத்திரம் எப்படி இருக்கணும்னா தாய்க்கும் கரெக்டா இருக்கணும். ஏன்னா அந்த குழந்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ஒண்ணு நீ படிச்சு நீ பெரிய ஆளா ஆனா போதும் அப்படி சொல்லக்கூடாது. நீ படிச்சு பெரிய ஆளாகி அம்மா அப்பாவை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். ஏன்னா நம்ம உன்னை பாத்துக்கோ உன்னை பாத்துக்கோன்னு சொன்னா அவங்க ஃபியூச்சர்ல என்ன பண்றாங்க, அவங்க கல்யாணம் ஆகி அவங்க லைஃப் பாக்குறாங்க, அம்மா அப்பாவை பார்க்காம விட்டுறாங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணலாம், அந்த தாரா பலனை பார்த்துட்டு எழுத்த வச்சு நியூமராலஜி படி நியூமராலஜி பிரமிடாலஜி ஹிப்ரோலாம் செட் பண்ணி அந்த குழந்தைக்கு பேர் வச்சோம்னா எந்த சனி நடந்தாலும் அவங்களுக்கு எந்த பெரிய ஆபத்தும் விளைவிக்கவே விளைவிக்காதுன்னு சொல்லலாம்.
இதுலயே இப்போ ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? சோ அந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படின்ற விஷயத்த எப்படி, எதன் மூலமா கணிக்கிறீங்க?
அந்த சந்திரன் போயிட்டா எந்த இடத்துல சஞ்சரிக்கிறாரோ, எங்க போய் நிக்கிறாரோ அதுதான் நம்மளோட ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லலாம். நம்மளோட கட்டத்தை ஹாரோஸ்கோப் போய் பாத்தீங்கன்னா எங்க இருக்காருன்னு நீங்க சந்திரன் பாத்தீங்கன்னா நமக்கு ஈஸியா தெரிஞ்சிடும்.
ம். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, கொடி சுத்தி பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, மாலை அணிஞ்சு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி பிறக்கிறதுனால ஏதாவது விளைவுகள் ஏற்படுமா?
கொடி சுற்றி பிறந்தால் கொழுந்தனுக்கு ஆகாது, மாலையிட்டு பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு ஐதீகம், ஒரு வார்த்தை உண்டு. ஆனா ஒரு ஈஸியான ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, குழந்தை அம்பிளிக்கல் கார்டு உள்ள விளையாடும், உள்ள போய் சொப்பு சாமா போட முடியாது.
ம்.
அதுக்கு என்ன இருக்கு அந்த அந்த அதை வச்சுட்டு அவங்களே விளையாடுவாங்க, அவங்களே ரிமூவ் பண்ணிப்பாங்க. ஸோ 7ஆம் மாசம் ஒரு குழந்தை வந்து கொடி சுத்தி இருக்கும்.
ம்.
டெலிவரி பாத்தீங்கன்னா நார்மலா கொடி சுத்தாம வந்திருக்கும். ஒவ்வொரு ஸ்கேனுக்குமே மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா அதுதான் அதோட விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய நம்ம குறை சொல்லக்கூடாது.
ம்.
அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும், அதை என்ன செய்யணும்ன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப அந்த குழந்தை ஒரு ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் கொழுந்தனுக்கு, மாலையிட்டு பிறந்தால் மாமனுக்கு. அப்ப என்ன பண்ண, அந்த முதல் பாதம் தோஷம் வந்து தாய் மாமனுக்கு தோஷம் ஆயிருது. இரண்டாம் பாதம் என்னது தந்தைக்கு தோஷம் ஆயிருது. மூன்றாம் பாதம் யாருக்கு தோஷம்னா தாய்க்கு தோஷம். நாலாவது பாதம் சிறிதளவு, பெருசா ஒன்றும் ஆபத்து கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கருஞ் சட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த கருஞ் சட்டியில நல்லெண்ணெயை ஊத்திட்டு அந்த தாய்மாமனோட முகத்தையும் குழந்தையோட முகத்தையும் பார்த்தால் ரொம்ப நல்லது.
ம்.
அதை பார்த்துட்டு அதை வந்து நம்ம யாருக்கா தானம் செஞ்சிரும்.
ம்.
அதன் பிறகு என்ன பண்ணலாம், இரண்டாம் பாதம் தோஷம் இருந்தா அந்த தந்தை வந்து வெள்ளி தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. வெள்ளி தானம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த சுத்தி இந்த நாகம் வச்ச மாதிரி இருக்கும். அதை வாங்கி கொண்டு போயிட்டு கோவில் உண்டியில கூட நம்ம போடலாம். மூன்றாம் பாதம் தாய்க்கு இந்த மாதிரி சுத்தி வரும்போது, ஏன்னா நம்ம வந்து தாய் வழியா வரும் இல்லையா, அப்ப எல்லாத்தையும் இந்த சின்ன சின்ன கிரக அமைப்புகள் அதுக்கு நம்ம யாருமே பழைய சுமத்த முடியாது.
ம்.
அதாவது சொல்ல ஒரு துளி நிவாரணம் தான் அந்த பரிகாரம். சோ 1000 தலை பார்த்தா அரை பாவம் குறையும்ன்ற மாதிரி நம்மளால முடிஞ்ச விஷயங்களை பண்றது நல்லது. அப்ப அந்த மூணாவது பாதம் தாய்க்கு தோஷம் இருந்தா என்ன பண்ணலாம், குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து சென்னையில இருக்க அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வந்தா மிகவும் சிறப்பு.
ஸோ ஜோதிடத்துல வந்துட்டு பிரத்யக் தாரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ ரொம்ப புதுசா இருக்கு அந்த வார்த்தை. அதை பத்தி எங்களுடைய நேயர்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா மேம்?
பிரத்யேக் தரனா நம்மளால அதாவது பிரத்தியாருக்கு உதவி கிடைக்கும். இப்ப 5, 14, 23 எடுத்துட்டீங்கன்னா போன் பண்ணி, அம்மா உன்னால இன்னைக்கு எனக்கு நல்ல விஷயம் நடந்தது, உன்னால எனக்கு ஒரு பொருள் கிடைச்சது. அதாவது நமக்கு கிடையாது, நம்மளால அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், இதனால நமக்கு புண்ணியம் சேரும். அப்போ அவங்க நம்ம நினைப்போம், ஐயோ புண்ணியம் தான் சார், புண்ணியம் ரொம்ப முக்கியம் இல்லையா, பணம் நம்ம பார்த்து சம்பாரிச்சுக்கலாம். இன்னைக்கு நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு லுங்கு பாக்குறீங்க, நம்ம சாப்பிடணும், நமக்கு ஒரு ஆசை வருது, கார் வேகமா போயிடுச்சு, அவர் என்ன யூட்டன் பண்ணி நான் கொண்டு வரணும்னா எனக்கு வீட்டுல வேலை இருக்கு மேம் அப்படின்றாரு. நம்ம அதை கண்ணால பாத்துட்டோம். இன்னைக்கு யாரோ நம்ம அந்த பிரத்யா தாரையில நம்ம வந்து ஒருத்தருக்கு நன்மையை செய்திடுறோம். ஆனா இதை நம்ம பாத்துறோம், நமக்கு இந்த பொருள் கிடைக்கல.
ம்.
இது ஒரு 15 நாளுக்கு அப்புறமோ இல்ல 20 நாளுக்கு அப்புறமோ என்ன கிடைக்கும்னா, அந்த லுங்கு கடையில ஏதோ ஒரு லுங்கு கடையில நமக்கு அந்த லுங்கு கிடைக்கும். சோ இது ஒரு புண்ணியம், நல்ல விஷயங்கள். ஏன்னா அந்த வயிறு மட்டும்தான் நீங்க பாருங்களேன், சாப்பிட்ற பொருள் சாப்பிட்டா போதும்னு சொல்லும், காசு பணம் நகைலாம் போதும்னு சொல்லாது, இன்னும் வேணும் தான் சொல்லும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பிரத்யா தரையில நம்ம பிரத்யாருக்கு நன்மை செய்தால் நிறைய விஷயங்கள் நன்மை நடக்கும். ஏன்னா அந்த தாரை தருவது, நன்மை தருவது, நன்மை தரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் அதிகமா நடக்கும்னு சொல்லுவாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.